நமஸ்காரம். நான் இன்னைக்கு Aval upma பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் ஒரு பெருசு பெருசாக ஒரு 3, பச்சை மிளகா ஒரு 2 நறுக்கி வச்சுருக்கேன். இது கருகப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வதக்கணும். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு இல்பச்சட்டியை போட்டு, இல்பச்சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு போடுறேன். உளுத்தம்பருப்பு போடுறேன். கடுகு வெடிச்ச உடனே பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. அடுப்பு மீடியமாக வச்சுட்டு வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து மஞ்சப்பொடி, அப்புறம் உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கலரிட்டு, மஞ்சப்பொடி உப்பு ரெண்டும் போட்டேன் இல்லையா, அது ஒரு நிமிஷம் அதில் கலரி விட்டோன்னே ஒரு நிமிஷம் அது இருக்கட்டும். 1/4 கிலோ அவல் வந்து நான் போட்டுட்டு நல்லா 2 வாட்டி களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா புழிஞ்சு அதில் போட்டுட்டு கலரி விட்டு மூடி வைக்கணும். அவல் போடுறேன். 2 வாட்டி நல்லா களையணும். வெங்காயம் அவல் எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கலரி விடுறேன். கலரி விட்டுட்டு மூடி வைக்கணும். அடுப்பு சின்னதாக வச்சுட்டு மூடி வச்சாக்க அந்த ஆவியிலேயே எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு டேஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுப்பு மூடி வச்சிடணும். 2 நிமிஷம் ஆயிடுத்து கலரி விட்டுட்டு திருப்பி மூடி வைக்க போகிறேன். ஆவியில் நல்லா வெந்துக்கும். மூடி வச்சாக்க ஆவியில் நல்லா வெந்துக்கும். உப்பு உரப்புமா நல்லா இருக்கும்.
இப்போ திருப்பி மூடி வைக்க போகிறேன். 2 நிமிஷம் ஆயிடுத்து. மூடியை திறக்க போகிறேன். இப்போ அவல் உப்புமா ரெடி. கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். Aval upma ரெடி. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.